வணக்கம் நண்பர்களே, நாம் நம்ம ஆன்மீகம் பிரபஞ்சம் சேனலில் ஒவ்வொரு நாளும் ஒரு தெய்வீக ஆன்மீக குறிப்புகளை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான தெய்வீக ரகசியங்களை பற்றி தான் பார்த்துருப்போம். நம்ம வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மனிதனாக பிறந்தால் கஷ்டத்தையும் அனுபவிக்கணும், துன்பத்தையும் அனுபவிக்கணும், ஸோ நல்லதையும் அனுபவிக்கணும். ஸோ நமக்கு நல்லதை நடக்கிறத காட்டிலும் பல தீய சக்திகளாலையும் சிலரோட கண் பார்வையினாலையும் என்ன சொல்கிறது, ஒரு துர்தேவதைகளோட இதுலேயும் வந்து நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் என்ன தான் உங்களுக்கு நீங்கள் வந்து பணக்காரனாக இருந்தாலும் சரி, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, இருந்தாலும் எனக்கு பிரச்சனை வருது, அது என்ன காரணம்னா நீங்கள் நம்மளோட முன்னோர்கள் சொன்ன தெய்வீக ரகசியத்தை வந்து சரியாக புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான 8 தெய்வீக ரகசியங்களை பற்றி தான் இன்றைக்கி நாம் சொல்ல போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக குறிப்புகளும் உங்களுக்கு டெய்லி வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த உலகத்தில் தீய சக்திகள் நடமாட்டம் என்பது உண்மைதான். அந்த தீய சக்திகளால் பாதிக்கப்படும் பொழுது நாம் விநாயகர் பெருமானுக்கு சுண்டைக்காய் மலர் வைத்து வழிபட்டால் அவை நம்மை விட்டு விலகிவிடும். நாம் ஒரு காரியத்திற்காக வெளியே செல்லும் பொழுது எதிரில் இறந்தவர்களின் உடலை தூக்கி செல்வது போல் பார்த்தாலும் அல்லது இறந்தவர்களின் உடல் எரிக்கப்படுவதை தற்செயலாக பார்க்க நேரிட்டாலோ சில நாணயங்களை பூமியில் போட்டுவிட்டு செல்ல அந்த ஆத்மாவினால் எதிர்மறை விளைவுகள் ஏற்படாமல் இருக்கும். நாம் தினமும் வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது நீர் நிரம்பிய பாத்திரமோ அல்லது நீர் நிரம்பிய பக்கெட், தொட்டி, குளம் பார்த்து சென்றால் செல்கின்ற காரியம் சுபமாய் முடியும். சிலருக்கு அக்கம்பக்கத்தினால் தொல்லைகளும் தொந்தரவும் உண்டாகும். அவர்கள் தினமும் வீட்டு முன் பஞ்சதீபம் ஏற்றி வேண்டி வந்தால் தொல்லைகள் நீங்கும். எதிரிகள் தொல்லையால் மன உளைச்சல் அதிகமானால் வெள்ளிக்கிழமைகளில் உப்பு சேர்க்காமல் சாப்பிட்டு வர எதிரிகளின் தாக்கம் முற்றிலுமாக குறைந்துவிடும். தானத்தில் சிறந்த தானம் பசுவானது பால் கறக்கும் நிலையில் இருக்கும் பொழுது தானம் செய்வதுதான். வீட்டில் பிறந்த முதல் ஆண் குழந்தையின் அரைஞான் கயிற்றை பணப்பெட்டியில் வைக்க செல்வ வளம் சேரும். நம்மை பிடிக்காதவர்களால் நமக்கு வசிய கட்டு, தீய மைகள், தீய வசிய ஏவல் போன்ற சக்திகள் செய்யப்பட்டிருந்தால் நாம் மழை நீரில் அல்லது பசும்பாலில் தலையில் நனைத்து விட்டால் அந்த சக்திகள் செயலிழந்து போகும். ஸோ இதெல்லாம் தான் பார்த்து நம்ம முன்னோர்கள் நமக்கு ஒரு தெய்வீக ரகசியத்தை வந்து சொல்லிட்டு போகிறாங்க.
ஸோ காலப்போக்கில் ஒரு சோசியல் மாற்றத்தினால நாம் இதை வந்து சரியாக வந்து செய்யாமல் போனங்காட்டி தான் நாம் எவ்வளவோ சம்பாதிச்சாலும் நாம் என்ன தான் முன்னேறினாலும் நம்ம கையில் பணம் தங்காமல் போகிறக்கும் நம்மளோட வலிமை குறையறக்கும் காரணம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு புரியலனா மறுபடியும் இந்த வீடியோவை முதலிருந்து பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். ஸோ நாளைக்கு இன்னொரு இதில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.